Tamil சிலபஸில் திருக்குறளில் இருபது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஏழு அதிகாரம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எட்டாவது அதிகாரமான வினை செயல் வகை அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஏழாம் வகுப்பு புத்தகத்துடைய பிற்பகுதியில் கடைசி கொடுத்துருப்பாங்க. புத்தகத்துக்கு பின்னாடி இரநூத்தி பத்தொன்பதாவது பக்கத்தில் இருக்குது. டேம் வைஸ் பார்த்தோம்னா மூணாவது டேமில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வினை செயல் வகை, வினையை செய்யக்கூடிய வகை, ஒரு செயலை எப்படி செய்யணும், செய்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் யோசிக்கணும், என்னெல்லாம் செய்யணும், ஒரு செயலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த அதிகாரம் முழுக்க வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. இது எந்த பிரிவை சார்ந்தது அப்படின்னா பொருட்பால், அறம்பொருள் இன்பம்ல பொருட்பால் வகையில் அமைச்சியல் அப்படிங்கிற பிரிவின் கீழே, இந்த அமைச்சியல் பிரிவின் கீழே தான் இந்த வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரம் வருது. முதல் குறள் என்ன குறள் அப்படின்னு பார்த்தோம்னா, சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல், அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது அப்படின்னு சொல்லிடுறார் வள்ளுவர். இங்கே சூழ்ச்சி அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, நல்லா ஆராய்ச்சி பார்க்க ஆராய்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறது. ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி ஒரு செயலை செய்யும்போது ஆராய்ந்து முடிவெடுக்கணும். ஆர அந்த ஆராய்ந்து முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, துணிச்சலாக அதை உடனே செய்யணும். அது எய்தல். ஆராய்ந்து ஒரு ஒரு செயலை செய்யும்போது ஆராய்ந்து முடிவெடுத்து அதை உடனே செய்யணும். அதுதான் சரியான செயல். அந்த துணிவு தாழ்ச்சி அப்படின்னா, தாழ்ச்சின்னா என்னது? தாழ் தாழ்த்துதல், காலம் தாழ்த்துதல், தங்குதல் தீது. அந்த முடிவை எடுக்காமல் காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தால் அதை விட தீங்கான செயல் வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இங்கே தான் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆராய்ந்து ஒரு துணிவுக்கு ஒரு துணிவுக்கு வர வேண்டும். ஒரு செயலை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ந்துக்கிட்டு இருக்கோம், ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து அந்த வேலை செய்யறதுக்கு ஒரு துணிவு வரணும். அந்த துணிவை செய்யாமல் அந்த அந்த விஷயத்தை பண்ணாமலே காத்து காத்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து காலம் தாழ்த்துறது இருக்கிறதுலே ரொம்ப தீமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு பாடம் படிக்கணும்னு முடிவு எடுத்துகிட்டு அந்த பாடத்தை படிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே அதை அந்த பாடத்தை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே ஸ்கிப் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கும் அப்படின்னா அது வந்து ஒரு தீமையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் சொல்கிறார். இரண்டாவது குறள், தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. தூங்குக அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு ஒரு தூங்குதல் அப்படிங்கிறது என்ன, ஒரு ஒரு விஷயத்த சாதாரணமாக இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலம் தாழ்த்துதல் அப்படிங்கிற பொருளில் தான் இந்த இடத்துல வருது. அப்போது தூங்குக தூங்கி செயற்பால, தூங்குத மாதிரி செய்யக்கூடிய வினையை தூங்கி தான் செய்யணும். அதாவது காலம் தாழ்த்தி செய்யக்கூடிய செயல்களை காலம் தாழ்த்தி தான் செய்யணும், அதை உடனே செய்யக்கூடாது. அதே மாதிரி தூங்க இருக்க காலம் தாழ்த்தாமல் செய்யக்கூடியதை என்ன செய்யணும், காலம் தாழ்த்தாமல் தான் செய்யணும். அப்போ ஒரு எந்த ஒரு செயலை செய்யும்போது அந்த செய செயலை காலம் தாழ்த்தி செய்யணுமா இல்லை உடனே செய்யணுமா அப்படிங்கிறத யோசித்து தான் அதுக்கப்புறமா அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த அந்த செயலில் நம்ம இறங்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ சைக்கிளில் ஸ்லோ ரேஸ் ஸ்லோ ரேஸ் இருக்குது அப்படின்னா அதில் வ டக்குன்னு விரைவாக போய் அந்த இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தோற்றுருவோம். அந்த செயலுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்தை தாழ்த்தி அந்த செயலை செஞ்சால் தான் அதில் வெற்றி பெற முடியும். அதை தான் வள்ளுவர் இங்கே சொல்கிறாரு. தாழ்த்தி செய்யக்கூடிய செயலை தாழ்த்தி தான் செய்யணும். உடனே செய்ய வேண்டியதை என்ன செய்யக்கூடாது, நேரத்தை கடத்தாமல் உடனே செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ ஒரு செயலை செய்யணும் போது காலம் தாழ்த்தி செய்யக்கூடியதை காலம் தாழ்த்தி செய்யணும், உடனே செய்யக்கூடியதை காலம் தாழ்த்தாமல் உடனே செய்யணும் அப்படிங்கிறார். அடுத்து ஒல்லும் வாய், இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஒல்லும் வாய் அப்படின்னா க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், இயலும் போதெல்லாம், இயலும் போதெல்லாம் என்ன செய்யணுமா, வினை நன்றே. ஒரு செயலை செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன செஞ்சிடணுமா, செஞ்சிடணும். அப்படி செய்ய முடியாத நிலை வரும்போது செல்லும் வாய் நோக்கி செயல், அந்த வாய்ப்பை நோக்கி செல்லக்கூடிய வழியிலையாவது நம்ம பயணிக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இதை ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பத்து பாடம் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த பத்து பாடத்துக்கு ஒரு ரெண்டு நாள் நமக்கு லீவு கிடைக்கிது. அந்த ரெண்டு நாளில் அந்த பாடத்தை பத்து பாடத்தை முடிச்சிட்டா நன்று. அந்த ரெண்டு பாடத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த பத்து பாடத்தை முடிச்சிட்டோம்னா நல்லது தான். அப்படி ஒரு வேளை ரெண்டு நாளில் நமக்கு படிக்க முடியலை, ரெண்டு நாளில் வேறு ஏதோ ஒரு வேலை வந்துட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறோம், ஒரு நைட்டு ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்கிது. அந்த பத்து பாடத்தில் ஒரு பாடத்தையாவது முடிச்சுட்டு அதை நோக்கி அந்த பத்து பாடத்தை முடிக்கிறத விஷயத்தை நோக்கியாவது போயிட்டுருப்போம்ல, இன்னும் ஒம்பது பாடம் தான் இருக்குது அப்படின்னு அதை நோக்கி போயிட்டுருப்போம்ல, அந்த விஷயத்தை தான் வள்ளுவர் சொல்கிறாரு. இங்கே ஒல்லும் வாய் செல்லாம் வினை நன்றே. ஒரு ஒரு முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும், ஒரு செய ஒரு செயலை முடிக்க பார்க்கணும். முடிக்கலைன்னா, முடிக்க முடியலை அப்படின்னா அந்த அதில் பயன் தரக்கூடிய விஷயத்தையாவது நம்ம செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து அடுத்த குறள் வினை பகை ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. இந்த ரெண்டுக்கும் எச்சம் அப்படின்னா, எச்சம்னா என்ன, ஏதோ ஒரு மிச்சம். அந்த மிச்சத்தை நினைக்கும் போது தீ எச்சம் போல தெரும் தெரும் அப்படின்னு சொல்கிறாரு. வினை பகை ரெண்டையும் எது கூட கம்பேர் பண்ணுறாரு? வினை அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல், ரெண்டாவது நம்மளுடைய பகை. இதை எதுக்கு கம்பேர் பண்ணுறாருன்னா, அணைக்காமல் விட்ட ஒரு தீ, தீயில மிச்சம் வச்ச மாதிரி தான் இந்த வினையிலையும் பகையிலையும் மிச்சம் வச்சோம்னா அது நம்மளை என்ன செஞ்சிரும், தீயை மிச்சம் வச்சோம்னா என்ன செஞ்சிரும், அது இன்னும் பெருகி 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 அழிச்சிரும் நம்மளை. தீயை ஏதோ ஒரு இடத்துல அணைக்காமல் கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது பெரிய தீயாக பரவிடும், பரவி நம்மளை அழிச்சிரும். அதே மாதிரி பகையும் அதே மாதிரி சிறிய அளவில் இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நம்மளை ஒரு காலத்தில் அழிச்சிரும். அதே மாதிரி ஒரு செயலையும் நம்ம பாதியாக முடிக்காமல் விட்டுருக்கோம் அப்படின்னா அதுவும் நம்மளை அழிக்கும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்கிறார். அதான் காரியக்குறை பகைக்குறை அப்படின்னு ரெண்டும் நெருப்பு குறை மாதிரி நம்மளை வளர்ந்து வளர்ந்து நம்மளை அழிச்சிரும் அப்படிங்கிறார். அடுத்து வள்ளுவர் ஒரு ஐந்து விஷயத்தை சொல்கிறாரு. ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். என்னது? முதல்ல பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் அப்படிங்கிறார். ஒரு செயல் செய்யும்போது ஒரு நம்ம ஒரு செயல் செய்ய போகிறோம், அந்த செயலுக்கு தேவையான பொருட்கள் என்ன, என்னென்ன பொருள்லாம் நம்மகிட்ட இருக்கணும், என்னென்ன கருவிலாம் இருக்கணும், அந்த அந்த பொருள் அதோட கருத்து என்ன, நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. அடுத்து காலம், எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படிங்கிறது. வினை, அடுத்து அந்த செயல் எப்படி அந்த செயலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. அடுத்து இடன், அந்த எந்த இடத்துல வச்சு அந்த வேலையை பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே முதல்ல ஐந்தும் இருள் தீர, இருள் இருள்னா என்னது, இருட்டு அப்படின்னா இந்த இடத்துல எதை சொல்லுவார் வள்ளுவர்? சந்தேகம். அந்த ஒரு ஒரு சின்ன அளவு கூட நமக்கு சந்தேகம் இல்லாதவாறு அதை தீர, அந்த இருட்டு தீர அப்படின்னா நமக்கு சந்தேகம் நீங்க என்ன செய்யணும், எண்ணி செய்யணும் அப்படின்னா இந்த ஐந்தும் தெளிவாக தெரிஞ்ச பிறகு தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு வள்ளுவர். பொருள் தெரிஞ்சிருக்கணும், எந்த கருவியை வச்சு செய்ய போகிறோம், எந்த காலத்தில் செய்ய போகிறோம், என்ன செயல் செய்ய போகிறோம், எப்படி அதை செய்ய போகிறோம், எந்த இடத்துல செய்ய போகிறோம்னு தெரிஞ்சு தான் அந்த விஷயத்தை ஆராய்ந்து, இந்த ஐந்தையும் ஆராய்ந்து இதில் எதுவுமே குற்றம் இல்லாமல் மயக்கம் இல்லாமல் அந்த செயலை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அடுத்து முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும். மூணு விஷயம் சொல்கிறார். முதல்ல முடிவு, ஒரு செயலை செய்யக்கூடிய அந்த முறை, அந்த செய்யக்கூடிய முடிய செய்து எப்படி முடிக்கிறோம் அப்படிங்கிறது. அப்படி ஒரு செயல் செய்ய போகிறோம், எப்படி செய்து முடிக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயம். ரெண்டாவது இடையூறு, ஒரு அப்படி செயலை செஞ்சால் என்னென்ன பிரச்சனைகள் வரும். ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோம்னா அந்த பிஸ்னஸ் எப்படி செய்ய போகிறோம்னு நினைக்கிறது ஒன்று. ரெண்டாவது அந்த தொழிலை வந்து செய்யும்போது நமக்கு எந்த வகையிலான பிரச்சனைகள்லாம் வரும், இடையூறு வரும் அப்படிங்கிறத ரெண்டாவது விஷயம். மூணாவதாக என்ன என்னது என்னது செய்யணும், அந்த முற்றியாங்கு எய்தும் படுபயன், அந்த அதை வேலை அந்த செயலை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய பயன். அந்த தொழிலை செஞ்சு முடித்ததுனால நமக்கு இவ்வளோ லாபங்கள் வரும், இவ்வளவு பலன்கள் வரும் அப்படிங்கிறத எண்ணி அந்த செயலை செய்யணுமா. அப்போ ஒரு செயலுக்கு மூணு விஷயங்கள் சொல்கிறார் வள்ளுவர். என்னது? முடிவு, இடையூறு, முடிந்த பின் வரக்கூடிய பயன். இந்த மூணையும் எதை பார்த்து செய்யணும் அப்படின்னா இந்த மூணையும் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறார். எதை ஆராய்ந்து செய்யணும்னா இந்த ஐந்தையும் ஆராய்ந்து செய்யணும். எதை பார்த்து செய்யணும்னா மூணை பார்த்து செய்யணும். அந்த மூன்று செயல்களை பார்த்து செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்த குறள், செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை, ஒரு வினையை செய்கிற செய்வினை செய்யக்கூடியவன், செய்வான் செயல்முறை. செயல்முறை அப்படின்னா இங்கே செயல்முறை அப்படிங்கிறது பொருள். ஒரு ஒரு வினையை செய்கிறவன் ஒரு செயலை கரெக்டாக செய்யணும்னா அதுக்கான செயல்முறை என்ன அப்படின்னா அந்த வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். அந்த வினை உள்ளறிவான் அப்படின்னா அந்த அந்த வினையை பற்றி, அந்த செயலை பற்றி ஏற்கனவே நல்லா தெரிஞ்சு உள்வாங்கி அதை செய்யக்கூடியவனுடைய உள்ளம் கொளல் அப்படின்னா அவனுடைய எண்ணத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த செயலை எளிதாக செய்யலாம் அப்படிங்கிறார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஏற்கனவே வந்து ஒரு ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி உள்ளறிவான் உள்ளம் கொளல், ஏற்கனவே அதை அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஒரு ப்ரிப்பரேஷன் மெத்தடில் போய் ஜெயிச்சிருப்பான். அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டால் அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு என்ன செய்யும், பயனளிக்கும் அப்படிங்கிற மாதிரியே தான் வள்ளுவர் சொல்கிறார். ஒரு செயலை செய்பவன் செய்யக்கூடிய முறைங்கிறது என்ன அப்படின்னா அதை ஏற்கனவே நல்லா தெரிஞ்சவனுடைய உறுதியை பெறல், அதை பற்றி அவன்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அவன் எப்படி செஞ்சானோ அதே மாதிரி அதை விட சிறப்பாக செய்கிறது தான் இந்த செய்யக்கூடிய முறை. ஒருவன் செய்யக்கூடிய முறைங்கிறது என்ன அப்படின்னா அதுக்கு தான் வள்ளுவர் அந்த விளக்கம் கொடுக்குறாரு. வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. வினையால் வினையாக்கி கோடல் அப்படின்னா ஒரு செயலை வச்சு இன்னொரு செயல், ஒரு செயல் செய்யும் போதே இன்னொரு செயலை நம்ம வந்து செஞ்சிடணும். அப்படி அது எப்படி எதை எதை போட்டு கம்பேர் பண்ணுற அப்படின்னா எதை போல அப்படின்னா யானையால் யானையாக தற்று. மதம் பிடிச்ச யானையை ஒரு யானையை வச்சு இன்னொரு செய்வாங்கன்னா இன்னொரு யானையை வந்து பிடிப்பாங்க. அப்போது இன்னொரு யானையை துரத்துவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை என்ன சொல்கிறாரு, ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை துரத்தும் போதோ இன்னொரு யானையை பிடிக்கும் போது மாதிரி ஒரு செயலை வச்சு இன்னொரு செயலை நீ செஞ்சுக்கோ அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம படிக்கும்போதே ஒரு நோட்ஸ் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு படிக்கும்போதே நோட்ஸ் எடுத்து வைக்கிறோம். அப்போ படிக்கிறதுங்கிறது ஒரு செயல். அப்போ படிக்கும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா திரும்ப அது நமக்கு என்ன செய்யும்? அது செய்யும்போதே இன்னொரு செயல் செய்கிறோம். படிக்கும்போதே இன்னொரு செயலாக என்ன செய்கிறோம்? நோட்ஸும் எடுத்து வச்சுக்கிறோம். அப்போ நோட்ஸ் எடுத்து வைக்கும்போது அது இன்னொரு வகையில் நமக்கு என்ன செய்யும்? பிற்காலத்தில் பயன்படும். அதை மாதிரி ஒரு செயல் செய்யும்போது அது தொடர்புடைய இன்னொரு செயலையும் செய்து முடிச்சிடணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து நட்டார்க்கு நல்ல செயலின் விரைத்தே விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். நட்டார்னா இங்கே நண்பர்னு பொருள். ஒரு நண்பருக்கு நல்ல செயல் செய்ததை காட்டிலும் ஒட்டாரை ஒட்டிக்குள்ளர், ஒரு பகைவரோடு செய்யக்கூடிய செயலை இல்லை அவங்களோட ஒரு ஒன்றுபட்டு செயலை செய்கிறோம்னா அதை என்ன செய்யணும்? விரைந்து செயலும் செய்யணும் அப்படிங்கிறார். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நண்பருக்கு நல்லது செய்த காட்டிலும் அது எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். அதை விட விரைவாக எப்போ செய்யணும்? விரைவாக எதை செய்யணும்? பகைவரை அணைத்தல் வேண்டும். பகைவருக்கும் ஒன்றுபட்ட அல்ல நம்மளோட கருத்து ஒட்டார் அப்படின்னா நம்மகிட்ட ஒட்டாமல் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா நம்மளுடைய கருத்தோட மாற்று கருத்து உடையவங்க, அவங்களையும் நம்மளோட கருத்தோட ஒன்றித்து அந்த விஷயத்தை செயலை எப்படி செய்யணும்? விரைவாக செய்து முடிக்கணும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நண்பர்கள் கூட ஒரு செயலை செய்து முடிக்கிறதை காட்டிலும் பகைவர்கள் கூட ஒரு செயலை இல்லை நம்மளோட கருத்து ஒட்டாதவங்க கூட ஒரு செயலை செய்தோம்னா அதை விரைந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறளுக்கான பொருள் என்னென்னா, உரை சிறியார், ஒரு சிறியவரை எடுத்துக்கிடுவோம், ஒரு சிற்றரசர், உள்நடுங்கல் அஞ்சி அவரோட குடிமக்கள் நடுங்குவதை பார்த்து நடுங்குவதை பார்த்து குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து, அவங்களோட பெரியவரை ஒரு பேரரசரை பார்க்கும்போது என்ன செஞ்சிருவாங்கன்னா பணிந்து கொள்வாங்களாம். ஒரு சிற்றரசர் இருக்கார், குடிமக்களெல்லாம் நடு அவர் நடுந்து நடு நடுங்கு நடுங்குவாங்க பயப்படுவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் தன்னுடைய வலிமை மிக்கவங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா பணிந்து அவங்கள வரவேற்பாங்க, பணிந்து கொள்வாங்க. தம்மை விட பெரியவங்களை தமக்கு கீழே இருக்கவங்க பயப்படும்போது தாமும் என்ன செய்வாங்க, அதுக்கு பயந்து அதனால் சில நன்மைகள் கிடைக்குங்கிறதுக்காக நம்மளோட வலிமையுடையவங்களை பணிந்து ஏற்றுக்கொள்வார்கள். வலிமை மிக்க பெரியவர்களை பணிந்து ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி தான் அது அவங்களுடைய செய்யக்கூடிய செயல் அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். ஸோ இதோட இந்த அதிகாரம் முடிந்தது. நன்றி.